Udaiyar பாகம் 3, 133வது அத்தியாயம். திருமுனைப்பாடி நாட்டிலிருந்து வந்த 500 அந்தணர் பிள்ளைகளும் அந்த அக்ரஹாரத்தில் அமைதியாய் நின்று கொண்டிருந்தார்கள். 500 பேருமே வெறும் கோமணத்தோடு இருந்தார்கள். மார்பில் முப்பரி நூல் மஞ்சள் நிறத்தில் அழுக்கடைந்து காணப்பட்டது. குடந்தையில் உணவு கொடுத்து உபசரித்தது போல தஞ்சையில் உள்ள அந்தணர்கள் செய்யவில்லை. முதல் நாள் வந்து பெரிது பெரிதாய் பேருக்கு ஏதோ சோறு போட்டார்கள். 500 சொச்சம் பேர் உட்கார்ந்தாலும் 50 பேருக்கு தான் பிரண்டை தொகையில் இருந்தது. மீதி உள்ளவர்களுக்கு வெறும் சோறும் மோரும் கலந்து எந்தவித வெஞ்சனங்களும் இல்லாமல் உணவெடுத்து கொண்டார்கள். பாராட்ட வேண்டாம் என்று பெரியவர் சொல்ல மிக அமைதியாக அந்த உணவை ஏற்றுக்கொண்டார்கள். அன்னதாத்தா சுகி பவ என்று வாழ்த்து சொன்னார்கள். எதற்கு தஞ்சை வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது பிழைப்பு தேடி என்று சொன்னார்கள். ஏன் நாங்களெல்லாம் இங்கு பிழைக்க வேண்டாம் என்று முடிவு கட்டிவிட்டீர்களா என்று தஞ்சை அந்தணர்கள் சீர அவர்கள் வாயடைத்து நின்றார்கள். தஞ்சையில் அந்தணர்களுக்கு நல்ல மரியாதை இருப்பதாக சொல்லப்பட்டதே. அந்த மத்தியம வயதுக்காரர் கேட்க, ஏன் அதை கெடுத்துவிட வேண்டும் என்று கங்கணத்தோடு இங்கு வந்திருக்கிறீர்களா? தஞ்சை வளமான பூமி அல்லவா? நெற்களஞ்சியம் அல்லவா? மறுபடியும் அந்த மத்தியம வயது அந்தணர் சொல்ல தொடை தட்டி தஞ்சை அந்தணர்கள் சிரித்தார்கள். என்ன, நீங்களெல்லாம் கம்மங்காட்டிலிருந்து வந்திருக்கிறீர்களா? திருமுனைப்பாடிக்கு என்ன கேடு? திருமயிலைக்கும் திருவழித்தாயத்திற்கும் என்ன கேடு? அங்கும் விளைச்சல் உண்டல்லவா? அங்கும் கிழக்கு பார்த்து நிற்க வைத்து களம் அளக்கிறார்கள் அல்லவா? செய்கிறார்கள். ஆனால் இங்குள்ளது போல் அங்கு விளைச்சல் இல்லை. 3 போக பயிரில்லை. 3 போகம் என்று எவன் சொன்னது? 2 போக பயிர்தான். ஒரு போகம் பச்சை பயிரோ துவரையோ உளுந்தோ போடுகிறார்கள். இந்த விளைச்சல் எங்களுக்கு போதும். ஆனால் நீங்கள் வந்திருக்கும் காலம் தவறானது. தஞ்சை எல்லைக்குள் கல் தூக்க 10,000 அந்நிய தேசத்து வீரர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை என்ன மண்ணா தின்ன சொல்ல முடியும்? சோறுதானே போட வேண்டும். 2 உழக்கு அரிசி ஒரு வேளைக்கு ஒரு ஆள் சாப்பிடுகிறான். அதை தவிர மாமிசம் இன்னும் இத்தியாதி இத்தியாதி. இந்நேரம் வந்து சோழ நாடு சோறடைத்து என்றால் வாயில்தான் போட வேண்டும். இப்பொழுது எங்களை என்ன செய்ய சொல்கிறீர்கள்? தொண்டை நாட்டு அந்தணர் பரிதாபமாக கேட்டார். உங்கள் தொண்டை நாட்டிற்கே போய்விடுங்கள். இவர்களுக்கு வேட்டி வேண்டாமா? ஏதேனும் பழைய வேட்டி கொடுக்கக்கூடாதா? கூடாது, தவறு. என்னிடம் புது வேட்டிகள் இல்லை. உத்தம சோழர் காலத்தில் வருடத்திற்கு 6-7 வேட்டிகள் வாங்கிவிடுவோம். வேட்டியும் இடுப்பு பட்டும் கொடுப்பார்கள். இப்பொழுது மேல் துணி கிடைப்பதே மிக கடினமாக இருக்கிறது. என் வீட்டில் என் பிள்ளைகளுக்கே கோமணம்தான் ஆடை. இப்படி இருக்க இவர்கள் வந்து நின்றால் என்ன செய்வது? இவர்கள் வேட்டியோடு வந்தவர்கள்தான். யாரோ உருவிக்கொண்டு ஓடிவிட்டார்கள். இது சகஜமாக நடக்கிறதப்பா. இந்த தஞ்சையில் இப்போதைக்கு வேட்டிதான் மிக அரிதான விஷயமாக இருக்கிறது. ஒரு தார் வாழைப்பழம் திண்ணையில் வைத்துவிட்டு போனால் ஒருவரும் சீந்த மாட்டேன் என்கிறார்கள். கத்திரிக்காய் வாங்கிக் கொள்ளேன், வீட்டிற்கு போய் கூட்டு வைத்துக்கொள் என்று ஒரு கூடை காய் நீட்டினால் உன் தலையை சுற்றி போட்டு தெருவில் போடு, எனக்கு எதற்கு என்று சொல்கிறான். உணவு வகைகளுக்கு எந்த குறையும் இல்லை. உடைகளுக்குத்தான் பஞ்சம் வந்துவிட்டது. நிலம் அளந்து நீர் பாய்ச்சி நெல் வயல்களை அதிகம் செய்துவிட்டார்கள். தறிகளை பெருக்க வேண்டுமென்று யாருக்காவது தெரிந்ததா? தெரியவில்லை. இவ்விஷயம் வெகு நாட்கள் முன்பே எங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. எனவே வேட்டிகளை பத்திரப்படுத்த ஆரம்பித்து விட்டோம். நன்கு கிழியும் வரை வேட்டியை உடுத்துவிட்டு பிறகுதான் புது வேட்டிக்கு போகிறோம். எனவே வேட்டிகள் கொடுக்க இயலாது. அதுவும் தவிர நீங்கள் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. தஞ்சையிலேயே குடியிருந்தால் எங்களுக்குத்தான் அவமானம். இப்பொழுதே உங்கள் மாணவர்கள் பலர் வைசியர் வீட்டில் அரிசி வாங்கி அங்கேயே பொங்கி தின்ன ஆரம்பித்து விட்டார்கள். அது இன்னும் மிக பெரிய அவமானம். எனவே நல்ல நாள் பார்த்து வடக்கே சூளமில்லாத நாளாய் தேர்ந்தெடுத்து நல்ல ஹோரையை பார்த்து உங்களுடைய ஊருக்கு போய் சேருங்கள். அப்படி போகவில்லை என்றால் உங்கள் மீது திருட்டு குற்றம் சுமத்தும்படி நேரிடும்.
ஒரு அந்தணர் உரத்து சொல்ல மற்ற அந்தணர்கள் மௌனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தார்கள். தெருவில் நின்றிருந்த திருமுனைப்பாடி அந்தணர் சிறுவர்களும் அவர்களை அழைத்து வந்த தொண்டை நாட்டு அந்தணர்களும் மனம் வெதும்பி போய் மெல்ல அந்த அந்தணர் கிராமம் விட்டு நகர்ந்து ஊரின் எல்லையில் உள்ள ஆலமரத்தடியில் சோகமாய் உட்கார்ந்தார்கள். சோழ தேசம் மிக அற்புதமான இடம் என்று வந்தோமே, இப்படி உடையில்லாமல் உணவில்லாமல் துரத்துகிறார்களே, என்ன செய்வது? இங்கேயே இருப்பதா அல்லது தொண்டை நாடு போவதா? இல்லை, என்னால் போக முடியாது. ஒரு நம்பிக்கையோடு வந்தேன். அந்த நம்பிக்கைதான் என்னை இங்கு அழைத்து வந்தது. அந்த நம்பிக்கை சிதைந்து போய் தோல்வியுற்றவனாய் தொண்டை நாடு போக வேண்டுமென்றால் என் உயிர் பாதியிலேயே பறந்துவிடும். அந்த கருவேலங்காடுகளை என்னால் இனி தாண்ட முடியும் என்று தோன்றவில்லை. ஒருவேளை தஞ்சையில் இடமில்லையெனில் நான் இன்னும் தெற்கே பயணமாவேன். தஞ்சை அந்தணர்கள் திரும்ப திரும்ப சக்கரவர்த்தியை சந்திப்பதை பற்றி சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், உரத்து பேசுகிறார்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சக்கரவர்த்தியை பார்த்தால் என்ன? இல்லை, அது ஏதேனும் பேராபத்தாக முடிந்தால்? இது என்ன, கருவேலங்காட்டிற்குள் நடந்து போக முடியாது, செத்துப்போவேன் என்கிறாய், சக்கரவர்த்தியை சந்திக்க மறுக்கிறாய். ஏதாவது ஒரு பக்கம் நீ நகர வேண்டாமா? அவர்கள் விவாதம் செய்தார்கள், தீவிரமாய் யோசித்தார்கள். நிச்சயம் சக்கரவர்த்தியை பார்க்கலாம் என்கிறார்கள். சக்கரவர்த்தியை பார்க்கும்போது கோமணத்தோடு போவது, இடுப்பில் துண்டாவது இருந்தால் நன்றாக இருக்குமே என்று கவலைப்பட்டார்கள். மத்திய வயதில் உள்ள அவர்கள் தலைவர் உரக்க சொன்னார், இல்லை, கோமணத்தோடையே போவோம். ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் துணி இல்லை என்று சொல்வோம். எப்போது சந்திப்பது? வளர்பிறை வரட்டும். சஷ்டியிலோ அல்லது சப்தமியிலோ சந்திக்கலாம். சப்தமி வியாழக்கிழமை, நல்ல நாள், நல்ல ஹோரை பார்த்து சந்திப்போம். அல்லது சுக்கிரஹோரையில் அவரை பார்த்து பேசுவோம். வேகமாக கணக்கு போட்டார்கள். தஞ்சையின் புறம்படியில் உள்ள திடலில் உட்கார்ந்து அபிப்பிராயங்களை பரிமாறிக்கொண்டார்கள். பிறகு மெல்ல எழுந்து கோட்டை காவலர்களுக்கு முகமன் சொல்லி கோட்டைக்குள் நுழைந்து உள்ளாலைகளுக்குள் நகர்ந்தார்கள். அங்குள்ள வீடுகளின் முன்பு ஸ்ரீசுக்தம் சொன்னார்கள். காய்களும் பழங்களும் கிடைத்தன. யாரோ ஒரு வீட்டில் நிறைய தானியங்கள் கொடுத்தார்கள். கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக வைத்து தங்களிடம் உள்ள காசுகளுக்கு கூடுதலாக தானியம் வாங்கி சிறிய பானைகளில் காய்களை நறுக்கி போட்டு அடுப்பு எரிய அரிசியையும் கொதிக்க வைத்து சோறு பொங்க வைத்தார்கள். சோறு பொங்கும் வரை ருத்ரம் சொன்னார்கள். ஊர் அடங்கியதும் வாழை இலைகளை ஏந்தி கொள்ள பானையிலிருந்து கதம்ப சாதம் பரிமாறப்பட்டது. சிறு சிறு குழுக்களாக பிரிந்து போய் மரத்தடியிலும் வீட்டு திண்ணைகளிலும் கோவில் மண்டபங்களிலும் அயர்ந்து படுத்து தூங்கினார்கள். நடுநிசி நேரத்தில் ஊரை சுற்றி வந்த ஊர்காவல் படையினர் 500க்கும் மேற்பட்ட அந்தணர்கள் ஆங்காங்கே கிடந்த இடத்தில் தூங்குவதாகவும் பொங்கி உண்பதாகவும் சேனாதிபதியான கிருஷ்ணன் ராமன் என்கிற பிரம்மராயருக்கு தகவல் சொன்னார்கள். உறங்கப் போகலாம் என்று அப்பாவும் பிள்ளையும் துண்டு உதறி எழுந்தபோது இந்த செய்தி வந்தது.